என் செல்ல குழந்தையே என்று உன் அம்மா வராகி அம்மா நான் கடுங்கோபத்தில் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய எதிரியை அழித்துவிட வந்திருக்கின்ற இந்த அம்மாவை தாமதிக்காமல் நீ உள்ளே அழைக்க வேண்டும் நீ நினைக்கலாம் அம்மா என்னுடைய எதிரியை அழிக்க வேண்டுமென்றால் நீ அவர்களின் இல்லத்திற்கு செல்லாமல் என் இல்லத்தின் வாசலுக்கு எதற்காக வந்தாய் என்று குழந்தையே நான் உன் இல்லத்தில் இருந்தே அவர்களின் கதையை முடித்து வைக்கின்றேன் சர்வ சாதாரணமாக என்னை எண்ணி உனக்கு இவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் அவர்களுக்கு நான் கொடுக்க போகின்ற தண்டனை என்ன என்பதும் உனக்கு தெரிய வேண்டும் எல்லாம் உன் கண் முன்னால் நடந்தேற வேண்டும் அல்லவா நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் உனக்கு பதில் கிடைக்க வேண்டும் இந்த தண்டனை கொடுத்து சென்று விட்டால் உனக்கு என்ன நடக்கிறது எது நடக்கிறது தெரியாமல் போய்விடும் செய்த தவறுக்காக அவர்கள் தண்டனை அடைந்திருப்பார்கள் என்று உனக்கு புரியாமல் போகும் அப்படி இருக்கும்போது என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை தெளிவில் கொண்டு இந்த வாழ்க்கையை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்போதும் சரியான புரிதலோடு அம்மாவின் ஆசிகளோடும் நீ ஒவ்வொன்றையும் எடுத்து கொள்ள வேண்டும் யார் என்ன நினைக்கிறார்கள் எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் உன் மனதை எந்தளவில் நிலை நிறுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை புரிய தொடங்கிவிட்டால் போதும் வேண்டுமென்று உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்தும் உன் கண்ணீரைக் கண்டு உன் முன்னால் வேதனைப்படுவது போல் நடித்தும் எந்த காலத்தை ஓட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள் சிலர் என் பிள்ளையை இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் வருகின்ற துரோகங்கள் வேறேறு நேரம் வந்துவிட்டது ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்கும் போது அதிலிருந்து அதனால் அவர்களுக்கு என்ன பாதிப்புகள் வரும் என்பதையெல்லாம் யோசித்துதான் ஒருவர் அந்த கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படியானால் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது நீ படுகின்ற வேதனைகள் எதையுமே நீ எப்போது மறக்க கூடாது நாளைய சூழ்நிலைகள் மாறும் போது மீண்டும் அவர்களோடு பேசுகின்ற நிலை வரும்போது அவர்களோடு நீ பேசிக்கொண்டிருக்கக்கூடாது கூடாது அதற்காகத்தான் உன் அம்மா இப்போது இதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன் சில நேரங்களில் இதையெல்லாம் நீ மறந்துவிட வேண்டும் என்று மீண்டும் பழையபடி அவர்களுக்கு பேசத் தொடங்கிவிட்டாய் என்றால் அதனால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது கஷ்டத்தை கொடுத்தது தான் தானே அவர்கள் அனுபவித்தார்கள் தான் என்று கால காலத்திற்கு மறக்காமல் இருக்கும் அதனால் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் சொல்கின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிதலின் கொண்டு அம்மா சொல்கின்ற விஷயங்களை எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து வேண்டும் உனக்காக நான் எதையெல்லாம் செய்ய நினைத்து தோற்றுப் போனேன் என்பதையும் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் முன்பெல்லாம் இந்த அம்மாவின் உதவியை மட்டும் நம்பிக்கொண்டிருந்த என் பிள்ளை இடையில் வந்த சில மனிதர்களை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் பழக்ன பல நல்ல விஷயங்களையும் துளைத்து விட்டாய் அந்த நொடி பொழுதில் இந்த அம்மா உனக்கு அந்த துன்பத்திலிருந்து இருந்து மீட்டெடுத்து பல முயற்சிகளை செய்த போதும் நீ மீண்டும் மீண்டும் அவர்களை மன்னித்து உன் வாழ்க்கையில் சேர்த்து கொண்டாய் இப்போது மொத்தமாக வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத அளவிற்கு துன்பத்தை கொடுத்து விட்ட மீண்டும் நிறைவு கூறுகின்றாய் அப்படியானால் இவர்கள் எப்போதும் திருந்துவதில்லை எந்த சூழ்நிலை வந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து அவர்கள் வேதனைகளை கொடுக்கத்தான் போகிறார்கள் ஆனால் என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நொடி யோசித்திருக்க வேண்டும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை நீ சற்று சிந்திக்க வேண்டும் அவர்களுக்கு மன்னிப்பினை கொடுக்க கொடுக்க உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் உன்னை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கின்றது அது மட்டுமல்ல தெய்வமே உனக்கு உதவி செய்ய வந்தாலும் ஒரு அடி பின்வாங்கி வாங்கி நிற்கக்கூடிய நிலைதான் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது நாளும் நீ இத்தனை பட்ட துன்பங்களுக்கும் தெளிவு வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது எல்லா விஷயங்களையும் தாண்டி உனக்கென நான் தரப்போகின்ற உண்மைகளை சற்றென்று ஏற்றுக்கொண்டு நீ நிச்சயமாக இனி இந்த ஆபத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் தானாக சென்று சிரிக்கும்போது அம்மா உனக்கு அறிவுரைகளை தான் வழங்க முடியும் மீண்டும் மீண்டும் அதையே சொல்லி செய்து ஆனால் உன்னை காப்பாற்ற யாரால் வரமுடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே இந்த அம்மா என்றும் உனக்கு துணையாக நிற்கும் தெய்வம் அல்லவா உன் இல்லத்திற்குள் வருகின்ற தீய வினைகளை எல்லாம் நான் விரட்டி ஆனால் வேண்டுமென்றே நீயாகவே அழைத்து வரக்கூடிய தீய வினைகளை நான் என்ன செய்ய முடியும் அவர்களின் குணங்களில் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்துவிட்ட பிறகும் நீ மீண்டும் மீண்டும் அவர்களை நீ அழைத்து வருகின்றாய் அல்லவா அவர்களை உன்னுடைய வாழ்க்கைக்கு கொண்டு வருகிறாய் என்றால் நிச்சயமாக இதனால் உன் வாழ்க்கையில் பின்விளைவுகள் அதிகமாக இருக்கும் என்பதை சற்று நீ உணர வேண்டும் என் அன்பு பிள்ளையே உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் உனக்கான வாழ்க்கையில் உனக்கான தேவைகள் எல்லாம் அங்கே நிறைவேறாமல் தவிர்க்கும் போது இருக்கின்ற இவர்களுடைய தொல்லை உனக்கு வாழ்க்கையில் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது ஏதாவது ஒரு கட்டத்தை நாம் நகர்த்தி செல்ல வேண்டாமா ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் அடுத்த நிலையை அடைந்து விட வேண்டாமோ என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை காரணம் கொண்டும் நீ இந்த அம்மாவின் வாக்கினை கேட்காமல் சென்று விடாதே ஆபத்து அதிகமாக சூழ்ந்து வந்துள்ளது என் பிள்ளை அதனை உணர்த்துவதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் எல்லா விஷயங்களையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று நான் தேடி தேடி பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது எந்த விஷயத்தை உன்னிடத்தில் கையிலிருந்து எடுத்து சென்றது என்பதை எல்லாம் நீ புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை நான் உன்னை சுற்றி சுற்றி உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன் முதலில் அதை நீ புரிந்து கொண்டாலே போதும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் இனி எதுவுமே உனக்கு நிரந்தரம் இல்லை என்று நீ தொடங்கி விட்டாய் அல்லவா நிச்சயமாக எதுவாக இருந்தாலும் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கைதான் இதற்கு இவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களை பார்க்கும்போது வாழ்க்கை என்பது ஒரு முறைதானே நாம் சந்தோஷமாக வாழ நினைக்கும் போது எதற்காக இவர்கள் மேலும் மேலும் வந்து நமக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்று எண்ணுகின்ற எண்ணம் உனக்குள் உருவாகின்றதல்லவா இந்த எல்லாம் சரி செய்து சரியான நேரம் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நல்லபடியான மாற்றங்களை தர வேண்டிய நேரம் வந்து விட்டது எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென நான் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான தருணத்தை நான் எதிர்நோக்கி இந்த வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதி செய்யப்படும் என்பதையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய் இந்த அம்மா உன் இல்லத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாயா என் பிள்ளை எந்த ஒரு நிலையை நீ அடைய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்தார்களோ எந்த ஒரு விஷயத்திற்காக நீ கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ எந்த ஒரு விஷய நீ வாழ்க்கையை மீண்டு வந்து கூடவே கூடாது என்ற அந்த விஷயத்தை நான் அவர்களுக்கு நடத்துகிறேன் என்று அதனால் ஏமாற்றம் என்றால் என்ன வாழ்க்கையில் சோதனை என்றால் என்ன என்ன மாற்றங்கள் கிடைக்கின்ற ஏமாற்றத்திற்கு என்ன பலன் அத்தனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி உனக்கு இந்த பிரச்சனை உனக்கு கொடுக்க புறப்பட்டு வந்து விட்டேன் அதுபோல அவர்களின் வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகளை கொடுப்பேன் என் குழந்தை சற்றென்று கலங்கிவிடாதே உன் தாயானவள் இருக்கும் வரை எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயத்திற்காகவும் நீ பயந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது என் தங்க பிள்ளையே இப்போது இந்த தாயானவள் உனக்கு சுற்றி வருகின்ற திருப்பங்களையும் எதிர்பாராத நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்பது நீ நினைவில் இருக்கட்டும் என்னை நம்பி வந்து விட்ட என் பிள்ளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் உனக்கென்று இந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் இருக்கின்றது என்பதையும் எனக்கு நன்றாக தெரியும் இதையெல்லாம் நீ பெற நினைக்கின்றாய் எனக்கும் நன்றாக தெரியும் இந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி உனக்காக நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகளை வெளிகொண்டு வரும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும் இத்தனை நேரமும் உன் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிகின்றதா இந்த அம்மா உன் வாழ்க்கையில் என்ன நடத்த போகிறேன் என்பது தெரிகின்றதா என் தங்கமே நான் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க நினைக்கின்றேன் இந்த வாழ்க்கையில் உனக்கென பல நன்மைகளை நான் நிச்சயமாக கொடுக்க நினைக்கின்றேன் என்ன நடந்தாலும் சரி எது வந்தாலும் சரி நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல விஷயங்கள் விஷயங்களை கொடுக்கத்தான் முயற்சி செய்கின்றேன் நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை இன்று இல்லை என்று என்றாவது ஒரு நாளில் உனக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் தெய்வத்தின் பார்வை உனக்கு நேரடியாக கிடைக்கின்றது இந்த எதிரிகளின் துரோகங்களும் உன்னை விட்டு நிச்சயமாக அழியும் தருணமும் வந்துவிட்டது உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற உன் ஒவ்வொரு நன்மைகளும் என்றும் நீ சரியானதாக பெற்றுக்கொள்வாய், இந்த தாயானவள் இருப்பதை நினைத்தாலே போதும் சுற்றி இருக்கின்ற இருக்கின்றடித்து ஓடிவிடும் அதனால் என் பிள்ளை அம்மா நடத்துகின்ற நிலையில் இருக்க செய்ய என்றும் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற உண்மைகளை உணர்ந்து உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற துன்பங்களை உன்னை விட்டு ஓடுகிறது என்பதை புரிந்து கொள் நீ என்ன நினைத்தாலும் இந்த அம்மா உனக்கு உறுதுணையாக நிற்பேன் உனக்கு என்றும் துணை நிற்பேன் இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் என் பிள்ளை என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கும் எல்லாமே நல்லதாகவே நடந்து கொண்டே இருக்கும் நம்பிக்கையோடு இரு